லயன்ஸ் கிளப் கிண்டி லேபர் காலனி பள்ளியில் தீபாவளி கொண்டாட்டம். சென்னை கிண்டியில் அமைந்துள்ள லயன்ஸ் கிளப் கிண்டி லேபர் காலனி பள்ளியில் தீபாவளி விழா லயன் KJ Aravind தலைமையில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக 324 1F மாவட்ட உடனடி முன்னாள் ஆளுநர் MJF line KR Jayakumar கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் line KB Padmanabhan, line SM Sundaram, line we Ramamurthy மற்றும் line PM Balasubramaniam, line K Rajaram ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். பள்ளியில் படிக்கும் சுமார் 350 குழந்தைகளுக்கு பிரியாணி, இனிப்பு, கார வகைகள், பிஸ்கட் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கிண்டி லயன் சங்கத்தை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு குழந்தைகளுடன் அனைவரும் இணைந்து பட்டாசுகளை கொளுத்தி ஆனந்தமாக தீபாவளியை கொண்டாடினார்கள்.
இன்றைய தினம் நம்ம வந்து தீபாவளி கொண்டாட போறோம். தீபாவளி எதுக்காக கொண்டாடுறோம் சொல்லுங்க? எதுக்காக? ஆ? புரியல. நரகாசுரன் அழிச்சதுக்காக கொண்டாடுறோம். நரகாசுரன் எதுக்கு அழிச்சாங்க? எதுக்கு அழிச்சாங்க நரகாசுரனை? தெரியாது. அதாவது நம்முடைய மனசுல இருக்க வன்மங்களை அடியோடு அழித்து விடுங்கள். மனசுல வன்மங்கள் வைக்காதீர்கள். யார் மேலேயும் வன்மம் வேண்டாம். சந்தோஷமாக, ஈகையாக, ஈகைத்தனம் வேண்டும். அதுக்காக இந்த நாளை பயன்படுத்துங்க. அதாவது முஸ்லீம்ல போனா ஈகை திருநாள் ஒன்று இருக்கு. அதே மாதிரி நமக்கு ஈகை திருநாள் சொன்னா இந்த தீபாவளி தான். கிறிஸ்தவர்களுக்கு இருக்கு, கிறிஸ்துமஸ் இருக்கு ஈகை திருநாள். அது மாதிரி இந்து மதத்தை சார்ந்தவர்களுக்கு இருக்கிறது ஈகை திருநாள் என்றது தீபாவளி. அடுத்தவரை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதுதான் தீபாவளி. அதே மாதிரி உங்களை எல்லாம் சந்தோஷம், உங்க முகத்திலெல்லாம் சந்தோஷத்தை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு தான் நம்முடைய முன்னாள் ஆளுநர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். உங்கள் முகத்திலே சந்தோஷம் வர வேண்டும். நீங்களும் இதுபோல் மனசிலே கள்ளம் கபடமற்று குரோதத்தை மறங்கள். மனசிலே குரோதம் வைக்காதீங்க, மறந்துருங்க. கஷ்டப்பட்டு படியுங்கள், முன்னுக்கு வாருங்கள். வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.